மராத்தான் அப்படிங்கிறது போட்டி அப்படித்தானே நினைக்கிறீங்க? நிஜத்துல அது ஒரு போருங்க. கிரேக்கத்துல நடந்த போர். பெர்ஷிய மன்னன் கிரேக்கத்துக்கு படையெடுத்த போது கிரேக்கர்களுக்கு உதவி வேண்டி பிபிடிஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க வீரன் தொடர்ந்து ஏதென்ஸ்ல தொடங்கி ஸ்பார்டா வரைக்கும் ஓடி 48 மணி நேரங்கள் விடாம காடு மலை எல்லாம் கடந்து ஓடி அந்த உதவியையும் பெற்றுட்டு அதுக்கப்புறமா போர் புரிந்து மராத்தான் அப்படிங்கிற இடத்துல போர் புரிந்து மறுபடியும் அந்த போர்ல வென்ற செய்தியை சொல்வதற்காக திருப்பி ஏதென்ஸ் வரைக்கும் ஓடி வந்து, தோழர்களே நாம் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து உயிர் நீத்தர்றாரு. அவருடைய நினைவாதான் மராத்தான் ஓட்டம் ஒலிம்பிக்லயும் ஓடப்படுகிறது. இந்த மராத்தான் கூட ஒரு வகையில போர் வீரர்களுக்கான மராத்தான் தான். இந்த மராத்தான்ல இணைந்த கைகள், நடந்த கால்கள், ஓடிய பாதங்கள் அனைவருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். கான்சருக்கு எதிரான போர்ல மன வலிமையோட போராடுகின்ற அந்த போராட்ட வீரர்களுக்காக இதன் தொகை ஒதுக்கப்படுகிறது. Kudos to the entire team.